இன்றைய ராசிபலன். 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள், புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? பைரவரை வழிபட கர்ம வினைகள் குறையும். மேஷராசி நேயர்களே, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். உத்தியோகத்தில் முயற்சிகள் சாதகமாகும். ரிஷப ராசி நேயர்களே, நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். முயற்சியில் லாபம் காண்பீர்கள். புதிய தொழில் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் இருக்கும். கவனக்குறைவால் சில விரயம் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது. உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். கடக ராசி நேயர்களே, புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். செயல்களில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, உடலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கமிஷன் பணிகளில் லாபம் கிடைக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில காரியங்களில் போராடி வெற்றி பெறுவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழல் அமையும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மனதில் உண்டாகும். துலா ராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். அரசு காரியங்கள் கைகூடி வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உழைப்புக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். செயல்களில் தனித்திறமை வெளிப்படும். கொடுக்கல் வாங்கலில் உண்டான சங்கடம் தீரும். மகர ராசி நேயர்களே, மனதளவில் புதிய எண்ணங்கள் உருவாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தொழில் நிமித்தமான சிலரின் அறிமுகம் ஏற்படும். பொன் பொருள்களை கையாள்வதில் கவனம் வேண்டும். கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும், வெளி உணவுகளை தவிர்க்கவும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் நிலவும். மீன ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய பாதைகள் புலப்படும். எதிர்பாராத வரவு வந்து சேரும். மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடி முடிப்பீர்கள். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.